இங்க 18 நாள் அங்க போய் உல்லாசமா இருந்துட்டு வந்தார். இங்க உடல் நலம் சரியில்லை, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். அங்க போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாரு, அங்க வந்து சிகிச்சை பெற்றாரு, அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனா அங்க ஒரு நாடகத்தை அரங்கேற்றீங்க பாரு, அதுதான் தவறு. இப்படியெல்லாம் திரு ஸ்டாலின் அவர்களே, மக்களை ஏமாற்றவே முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக புரிந்தவர்கள், எடை போட்டு பார்க்கக்கூடியவர்கள். எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி, யார் சிறப்பாக செயல்படுவார் என்று எடை போட்டு அதற்கு தீர்மானிக்கக்கூடிய திறமை படைத்த மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். இப்படியெல்லாம் பாருங்க எப்படி நாடகம். அதோட வெளிநாடு போனார். அந்த வெளிநாட்டில் அங்க இருக்கிற வெளிநாட்டில் இருக்கிற தொழிலதிபர்களை அழைச்சி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டால் பரவாயில்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற தொழிலதிபர்கள் வெளிநாட்டுக்கு அழைச்சி அங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறார். இப்படி கேவலமான முதலமைச்சர் எங்கேயுமே பார்த்ததில்லை இந்தியாவில். புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடனா இங்கேயே போடு, தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலதிபர் அழைச்சி இங்கேயே போடு, தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலதிபரை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு இவர் வெளிநாடு போய் எதுக்கு போனாரோ தெரியல, இங்கிருந்த சம்பாரிச்ச பணத்தெல்லாம் முதலீடு செய்ய போயிருப்பார்னு நினைக்கிறேன். அதில் ஏதாவது கண்டுபிடிச்ச கூடாது என்பதற்காக இங்கே இருக்கிற தொழிலதிபர் அழைச்சி தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலதிபர்கள் அழைத்து அங்கே போய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறீங்களே. இப்படிப்பட்ட முதலமைச்சர் நாட்டுக்கு தேவைங்களா? நல்லா சத்தமாக சொல்லுங்க, ஸ்டாலினுக்கு கேட்குற மாதிரி. அப்புறம் இன்னொருத்தர் 10 ரூபாய்னா உங்களுக்கு தெரியும், 10 ரூபா பாலாஜி ட்ரேட் மார்க் IS மாதிரி ஆகி போயிட்டார் அவர். 10 ரூபாய்னா எல்லா இடத்துலையும் எது தெரியுதோ இல்லையோ பாலாஜி தெரியுது. ஆக நீங்கள் டாஸ்மாக் கடை தமிழ்நாடு பூரா ஒரு 6000 கடைக்கு மேலே இருக்குது. இதில் எங்கேயும் டாஸ்மாக் கடையில் ஒரு நாளைக்கு 1.5 லட்சம் 1.5 கோடி பாட்டில் விற்கிது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறாங்க. அப்படின்னா ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபாய் இந்த டாஸ்மாக் கடையிலிருந்து மேலிடத்துக்கு போவதாக பத்திரிகையில் ஊடகத்தெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இது வெளிப்படையாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த டாஸ்மாக் கடையில் பணிபுரிகின்ற ஊழியர்களே இதை பற்றி பேட்டியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. மாதத்துக்கு ஒரு நாளைக்கு 15 கோடினா மாதத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி இதில் மட்டும் கொள்ளையடிக்கிறாங்க, வெறும் 10 ரூபாயில. அப்புறம் மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் பாருங்க எவ்வளோ கொள்ளையடிச்சிருப்பாங்கன்னு. இன்றைக்கு கூட உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த பாலாஜி மீது வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. ஆக இப்படிப்பட்ட அமைச்சர்கள் இருக்கின்ற இந்த அரசு தேவையா? ஊழல் நிறைந்த அரசாங்கத்தை அகற்றலாம்ல.